தமிழ்நாட்டை வந்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திராவிட கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது பாஜக வந்து எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க ஆனா ஒருபோதும் தமிழ்நாட்டு மண்ணில் எங்க தலைவர் சொல்ற மாதிரி நெவர் எவர் பிஜேபி இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல்ல இந்தியா கூட்டணிக்குதான் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க நரேந்திர மோடிக்கும் பாஜகவிற்கும் எதிரான வாக்காதான் இருக்கு ஒரு உண்மையான ஜனநாயகத்துல ஒரு ஆளுங்கட்சி இருக்கிற ஒரு கட்சி பிரதமரே நான்கு ரவுண்ட் வந்து ஒரு தோல்வி அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற நிலையில அவங்க ஆட்சி அமைக்க உரிமை கோரக்கூடாது அதுதான் நியாயம் ஆனால் இந்தியா கூட்டணி மிக நிச்சயமாக ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும் நாங்கள் நாட்டை காப்பாற்றணும் நன்றி